ஹரே கிருஷ்ணா. உயிரிலிருந்து உயிர் தோன்றுகிறது. பாகம் 11, அத்தியாயம் 3, மூன்றாவது காலை உலா. ஏப்ரல் 28, 1973 அன்று ஒளிப்பதிவு செய்யப்பட்டது. லாஸ் ஏஞ்சலிஸில் உள்ள சேவியட் ஹில்ஸ் பூங்காவில் ஸ்ரீல பிரபுபாதா அவர்கள் டாக்டர் சிங், கரந்தரதாசா அதிகாரி மற்றும் சில மாணவர்களுடன் நிகழ்த்திய உரையாடல். தலைப்பு: விஞ்ஞானிகள் திருடர்கள். ஸ்ரீல பிரபுபாதா கையில் ரோஜா மலர் வைத்தபடி, விஞ்ஞானிகளால் இது போன்றதொரு பூவை சோதனை கூடத்தில் உருவாக்க முடியுமா என்று கேட்கிறார். டாக்டர் சிங் கூறுகிறார், அது சாத்தியமல்ல. ஸ்ரீல பிரபுபாதா சொல்கிறார், ஆம், அது சாத்தியமல்ல. கிருஷ்ணரின் சக்தி எவ்வளவு அற்புதமாக செயல்படுகிறது பாருங்கள். இது போன்றதொரு பூவை எந்த விஞ்ஞானியாலும் சோதனை கூடத்தில் உருவாக்க முடியாது. ஒரு சில மணல் துகள்களை கூட இவர்களால் உருவாக்க முடியாது. இருப்பினும் தங்களை இப்பிரபஞ்சத்திலேயே மிகச்சிறந்த அறிவாளியாக பறைசாற்றிக் கொள்கிறார்கள். இது முட்டாள்தனமாகும். டாக்டர் சிங் கூறுகிறார், அவர்கள் கிருஷ்ணர் படைத்துள்ள ஆதார பொருட்களை மாற்றி அமைத்துவிட்டு தாமே ஏதோ சுயமாக அபூர்வமாக படைத்திருப்பதாக கூறுகிறார்கள். ஸ்ரீல பிரபுபாதா கூறுகிறார், அனைத்தும் கிருஷ்ணரின் படைப்பே என்பதை நாம் நன்றாக அறிவோம். ஆகவே கிருஷ்ணர் படைத்த ஆதார பொருட்களை தாங்கள் எடுத்துக் கொண்டுள்ளதை மட்டுமாவது அவர்கள் ஒப்புக்கொள்ளலாம். டாக்டர் சிங் கூறுகிறார், ஆனால் கிருஷ்ணரிடமிருந்து எதையும் பெறுவதாக அவர்கள் ஒப்புக்கொள்ளுவதில்லை. மாறாக தம்மையே சிருஷ்டி கர்த்தாவாக கூறிக்கொள்ளுகிறார்கள். ஸ்ரீல பிரபுபாதா அதற்கு கேள்வி எழுப்புகிறார், அவர்கள் எவ்வாறு சிருஷ்டிக்கிறார்கள்? மணலை சில இரசாயனங்களுடன் கலந்து கண்ணாடியை உருவாக்குகிறார்கள். ஆனால் அடிப்படை பொருட்களான மணலோ இரசாயனமோ அவர்களின் படைப்பல்ல. அவற்றையெல்லாம் அவர்கள் பூமியிலிருந்தே பெறுகிறார்கள். அவர்களாக எதை சிருஷ்டித்துள்ளார்கள்? டாக்டர் சிங் கூறுகிறார், இயற்கை அன்னையிடமிருந்து இப்பொருட்களை பெறுகிறோம் என்கிறார்கள். ஸ்ரீல பிரபுபாதா கூறுகிறார், இயற்கை அன்னையிடமிருந்து பெறுகிறார்கள், அதாவது வேறு ஒருவரிடத்திலிருந்து பெறுகிறார்கள். ஆனால் இயற்கை கிருஷ்ணருக்கு சொந்தமானது. ஈசாஸ்வஷ்யம் இதம் சர்வம், எல்லாம் கடவுளின் படைப்பு. ஈசோபனிஷத் 1. எனவே இவ்விஞ்ஞானிகள் ஒரு வகையில் திருடர்களே. மேலும் யக்ஞை செய்யாதவன் திருடன் என்று பகவத்கீதையில் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார். யக்ஞை என்றால் அனைத்தும் கிருஷ்ணரிடமிருந்து பெறப்படுகிறது என்பதை வெளிப்படையாக அங்கீகரிப்பதாகும். ஓ கிருஷ்ணா, எங்களின் பராமரிப்புக்கு தேவையானவற்றை எல்லாம் நீங்கள் நமக்கு அருளி இருக்கிறீர்கள் என்று நாம் நினைக்க வேண்டும். அவர் நமக்கு அருளியிருப்பதற்கெல்லாம் கைமாறாக ஸ்ரீ கிருஷ்ணர் நம்மிடத்து இச்சிறு அங்கீகரிப்பையே எதிர்பார்க்கிறார். இதை தவிர வேறு எதை அவர் எதிர்பார்க்க முடியும்? கிருஷ்ணர் முன்னிலையில் நீங்கள் எம்மாத்திரம்? கிருஷ்ணரின் கருணையை நாம் அங்கீகரிக்க வேண்டும். எனவே உண்பதற்கு முன்னர் உணவை கிருஷ்ணருக்கு அர்ப்பணிக்கிறோம். ஓ கிருஷ்ணா, நீர் எங்களுக்கு இந்த அருமையான உணவை அளித்துள்ளீர், எனவே நீர்தான் முதலில் அதனை புசிக்க வேண்டும் என்று கிருஷ்ணருக்கு உணவை அர்ப்பணித்த பிறகு நாம் உட்கொள்ள வேண்டும். கிருஷ்ணருக்கு பசி என்பது இல்லை. இருப்பினும் அவர் இவ்வுலகை முழுவதுமாக உண்டுவிட்டு மீண்டும் அதை முழுவதுமாக படைக்கும் வல்லமை படைத்தவர். பூர்ணஸ்ய பூர்ணம் அதாய பூர்ணம் எவாவசிஷ்யதே. ஈசோபனிஷத் துதி. கிருஷ்ணரின் பூரணத்துவம் எத்தகையதெனில் அவரிடமிருந்து சக்தியை நீங்கள் பெற்றாலும் அவரது மூல சக்தியின் பூரணத்துவம் எவ்வளவும் மாறுபடுவதில்லை. இவ்வாறு அவருடைய முழுமையான மூல சக்தி எப்பொழுதும் பூரணத்துவத்துடன் விளங்குகிறது. அடுத்த தலைப்பு இயற்கையின் தோற்றம். டாக்டர் சிங் கூறுகிறார், இயற்கை என்னும் விஞ்ஞான பத்திரிகையில் மலர்கள், செடிகள், கனிகள் போன்ற இயற்கை பொருட்களை பற்றிய கட்டுரைகள் வெளியாகின்றன. ஆனால் கடவுளை பற்றி அப்பத்திரிகையில் எவ்வித குறிப்பும் இல்லை. ஸ்ரீல பிரபுபாதா கூறுகிறார், இயற்கையினால் செடிகள் விளைகின்றன என்பது சரியாக இருக்கலாம். ஆனால் இயற்கையை விளைவித்தவர் யார் எனும் அடுத்த கேள்வி எழுகிறது. புத்திசாலியான ஒருவருக்கு இந்த ஐயம் நிச்சயம் எழும். டாக்டர் சிங் கூறுகிறார், இதை பற்றி அவர்கள் நினைப்பதில்லை. ஸ்ரீல பிரபுபாதா கூறுகிறார், இந்த ஐயத்தை பெறாதவர்கள் மூடர்களே. இயற்கை எங்கிருந்து வருகிறது? உதாரணமாக நான் என்னுடைய இயற்கை தன்மையை பற்றி பேசுகிறேன். நீங்கள் உங்கள் இயற்கை தன்மையை கூறுகிறீர்கள். எனவே இயற்கை என்றவுடன் யாருடைய இயற்கை என்ற கேள்வி எழுகிறது. இயற்கை என்றால் சக்தி. சக்தி என்றவுடன் அதற்கு மூல ஆதாரம் ஒன்று உள்ளது என்பது தெளிவாகிறது. உதாரணமாக மின் சக்தி என்றவுடன் அதற்கு மூல ஆதாரமாக மின் உற்பத்தி கூடம் உள்ளதை உணராமல் இருக்க முடியுமா? மின் சக்தி தானாகவே வருவதில்லை. அதுபோலவே இயற்கையும் தானாக இயங்குவதில்லை, கிருஷ்ணரின் கட்டுப்பாட்டில் இயங்குகிறது. மாணவன் கூறுகிறார், இப்பருப்பொருள் சக்தி கிருஷ்ணரின் கட்டுப்பாட்டில் இயங்குகிறது என்று வேதங்களில் கூறப்பட்டுள்ளது. ஸ்ரீல பிரபுபாதா கூறுகிறார், ஆம், சக்தி என்றவுடன் அதற்கு மூல ஆதாரம் உள்ளது என்பதும் வெளிப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா. இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். இனி அடுத்த பதிவில் இதன் தொடர்ச்சியான பருப்பொருள் உலகமெனும் கானல் நீர் என்பதை பற்றி வாசிக்கலாம். மிக்க நன்றி. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.